ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் சேதுபதி அவர்கள் நிறைய கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு ஆங்கர் தொகுத்து வழங்குற ஒரு நிகழ்ச்சி அப்படிங்கிறது வந்து என்னதான் பண்ணுறது பிக் பாஸ் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாரு அப்படின்ற மாதிரி ஒரு கருத்துக்கள் வந்து நிலவுது. அது மட்டும் இல்லாமல் இப்படி பண்ணுறதுக்கு பேசாமல் நீங்கள் வெளியே இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களும் வெளியே வந்து நிலவுது. ஸோ என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ விஜய் சேதுபதி அவர்கள் இந்த பிக் பாஸ் ஹோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண ஆரம்பிச்சு எட்டாவது சீசன் வந்து ரொம்ப தடுமாறினார். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஃபயரெல்லாம் எட்டாவது சீசன் பண்ணல, குறும்படம் கிடையாது, ரெட் கார்டு கிடையாது, ஒரு இலவும் கிடையாது. பட் இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் விஜய் சேதுபதியோடைய ஹேண்ட்லிங் வந்து சூப்பராக இருக்குது. நம்மளே வந்து சொல்லியிருந்தும் போது ரெண்டு வாரம் வந்து ரொம்ப அந்தளவுக்கு பண்ணல. ஆனால் அதுக்கடுத்து வந்து விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் கொண்டு போயிட்டு பண்ணிட்டார். ஓகே, ஆனால் இப்போ என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா விஜய் சேதுபதி கிட்ட எல்லாம் ஓகே, ஆனால் பசங்களை ஏன் ஆட விட மாட்டீங்க, கண்டஸ்டண்ட்டை ஏன் பேச விட மாட்டீங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இன்னமும் வந்து அவருக்கு இருக்குது. இப்போ ஷோவில் பயங்கரமாக ஹேண்டில் பண்ணுறது, பாடி மூவ்மெண்ட் இருக்குது, எல்லாத்தையும் வந்து என்ன வா போ அப்படின்ற மாதிரி நல்லா பேசுகிறாரு. ஹோஸ்டாக இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஷேமிங் பண்ணுறாரு, ஹோஸ்டாக இருந்துட்டு கெட்ட வார்த்தை பேசுகிறாரு. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்குது. எந்த ஒரு ஹோஸ்ட்டும் பண்ணாத விஷயங்கள்லாம் அவர் பண்ணுறாருன்னு வைங்களேன். பட் அதெல்லாம் ஓகேன்னு வைங்க. ஏன்னா நேற்று சபரியை கூட அவர் என்ன பண்ணிட்டாருன்னு சொல்லி நீ அவரை சப்போர்ட் பண்ணுற F J good play good play good going சொல்லிட்டு அந்த கோவத்தை வெளிப்படுத்துறாரு. அதெல்லாம் நல்லா இருந்தது, ஒரு ஆண்மை தன்மையாக இருந்தது, சரியா? ஆனால் இப்போ என்ன பிரச்சனைனா கண்டஸ்டன்ஸை பேச விடுறதுல என்ன ஒரு பிரச்சனை விஜய் சேதுபதிக்கு அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். ஏன்னா எல்லா வட்டமும் ஒருத்தனை வந்து அடிக்கிறது. இப்போ கமருதீன்லாம் என்ன பேசினாலும் அடிக்கிறது. கமருதீனுக்கான ஒரு ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க மாட்டாரு. பார்வதி ஏதாவது வந்து பேச வராங்கன்னா அவங்களையும் போட்டு உட்கார வைக்கிறார். திவ்யா நேற்று வந்து ஏதோ பேச ட்ரை பண்ணாங்க, அவங்களையும் வந்து அப்படியே உட்கார வச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா கண்டஸ்டன்ஸுக்கும் ஒரு சமமான ஒரு கருத்துரிமையை வந்து கொடுக்க வேண்டும் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில். அதுதான் வந்து ஒரு ஹோஸ்ட்டுக்கு ஒரு அழகு. அதை இவர் பண்ண மாட்டார். ஆனால் இவர் என்னென்னலாம் மாற்றம் பேசுகிறாரோ அதை தான் வந்து இவர் இங்கேருந்து பேசிகிட்டு இருக்கார். நீலாம் உன உனக்கெல்லாம் ஆள் இருக்கா, நீலாம் ஒரு ஆளா, உனக்கெல்லாம் வந்து டாஸ்க்கு அக்கறை இல்லை, ஒன்று வந்து உனக்கு கிடையவே கிடையாது அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயமும் ம் உனக்கு அருகதை இல்லை அப்படின்ற மாதிரி எல்லா விஷயமும் பேசுகிறாரு. பாடி ஷேமிங் பண்ணுறாரு, இந்த பிள்ளை இருக்கீங்களா நீங்களாம் என்ன அப்படின்ட்டு சபரியை கெட்ட வார்த்தைன்னு திட்டுறாரு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோஸ்ட்டுக்கு அழகா அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து இப்போ டிஸ்கஸ் பண்ணப்படுது, சரியா? அது வந்து நிஜமாவே தவறாக இருக்குது. ஓகே, எல்லாருமே ஒன்று தான் இங்கே. நீங்களும் அதே மாதிரி பெரிய கடவுள் கிடையாது, நீங்களும் ஒரு ஹோஸ்ட், உங்களுக்கான ஒரு சபை நாகரிகம்னு ஒன்று இருக்குது. நீங்கள் பாட்டு போய் அப்படியே போய் உட்கார்றது, வாட்டர் மெலன் பேசிகிட்டு இருக்கும்போது போய் அங்கே போய் உட்கார்றது, ஒருத்தனை பாடி ஷேவிங் பண்ணுறது, சரியா? ஒருத்தனை அதாவது பாம்பின் கால் பாம்பு அறின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் பார்வதி வந்து பாம்புன்னு சொல்கிறது, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் இருக்குது. நீங்கள் தான் அங்கே உள்ளே பேசுறது, நீங்களும் பண்ணுறீங்க. அதே மாதிரி கமருதீனும் பார்வதி திவாகர் மட்டும்தான் இந்த வீட்டில் தகாத வார்த்தைகளில் பேசுகிறாங்களா? வளர்ப்பை பற்றி இது இவர் தான் முதல் பேசியிருந்தாரா கமருதீன் தான்? நீங்கள் சொல்லுங்கள். வளர்ப்பை பற்றி கனி பேசலையா? இவர் த தகுதி தராதத்தை பற்றி கனி பேசலையா? திவ்யா, பிரஜன், சாண்ட்ரா மூணு பேரும் வந்து இவெல்லாம் ஒரு தகுதி இல்லாத ஆளுன்னு சொல்லி திவாகரை ஸ்டாம்ப் பண்ணலையா?
வினோத் எவ்வளோ தூரம் திவாகரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ்ட்டை வச்சு இழுத்தாரு. திவாகர் தான் இழுத்தாப்புல, அவரும் இழுத்தாருல அப்படி சொல்கிறேன் நான். ஏன் அதெல்லாம் கேள்வி கேட்கப்படலை? ஏன்னா வினோத்துக்கு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இருக்குது. விஜய் டிவி ஆட்கள் உங்களுடைய நீங்கள் வந்து சொம்பு தூக்கி ஆகணும். இப்போ இல்லாத ஆள்லாம் இந்த மூணு பேர் தான். அதுவும் கமருதீன் ஒரு டார்கெட். எப்பயுமே அருண் வச்ச மாதிரி இந்த வட்டம் கமருதீன், போன சீசன் அருண், இந்த வட்டம் கமருதீன். எது அடித்தாலும் வராது. ராணவ் கமருதீன் ஒரே ஆள் தான், எந்திரிச்சாலே அடித்து உட்கார வைக்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரியான நிகழ்ச்சியை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணீங்க அப்படின்னா அப்புறம் எப்படிங்க உங்களுக்கு வந்து இதாகும்? இதை வந்து சப்போர்ட் பண்ணுற சில பேர் பிளைண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஓகே சூப்பராக பண்ணுறாரு. நம்ம ஓப்பனாக எப்பயும் சொல்கிறேன், நீங்கள் கமருதீன் ஹேட்ரா, பார்வதி ஹேட்ரா, திவாகர் ஹேட்ரா, இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொம்படிக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் எல்லாத்தையும் மூடி வைங்கன்றேன். எல்லாத்தையும் வச்சு இந்த ஷோவில் பாருங்கள், என்ன அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாரும் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத கண்ணை திறந்து பாருங்கள். இதை நான் வந்து வலியுறுத்திட்டே இருக்கேன். அதை விஜய் சேதுபதியும் இதை பண்ணுவது அப்படிங்கிறது வந்து உச்சக்கட்ட ஒரு அவமானமாக இருக்குது. அவருடைய முகத்திரையும் தான் கிழிந்து தொங்குகிறது. அப்போ இதுக்கு முன்னாடி நல்லா வேஷம் போட்ட விஜய் சேதுபதி அப்படின்ற மாதிரி இருக்குது. இன்னொன்று, கண்டஸ்டன்ஸ் ஒரு பக்கம் பேச விடல, அது ஒன்று. மெயினான ட்ராபேக் என்ன தெரியுமா விஜய் சேதுபதி கிட்ட? சொல்லுங்க பார்ப்போம். மெயினான ஒரு ட்ராபேக் இருக்குது. அதாவது இவர் எதுக்கு இதை பண்ணுறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு நிகழ்வு இருக்குது விஜய் சேதுபதி கிட்ட. என்னன்னு சொல்லிட்டா, கண்டஸ்டன்ஸோடைய கேமை விஜய் சேதுபதி ஆடவே விட மாட்டார். ஒரு லைட்டாக ஒன்று ஆடினாலே டபால் அடக்கி உட்கார வச்சிடுறாரு. அதுவும் ஒரு சில பேர்கிட்ட தான். இந்த எஃப்ஜேவெல்லாம் ஒன்றுமே பேக்கல. இந்த மாதிரி தரம் பார்த்து தகுதி பார்த்து விஜய் டிவியான்னு பார்த்து விளையாடுற விஜய் சேதுபதி அவர்களும் இந்த தகுதி தராதரத்தை பற்றி பேசுவதற்கு தகுதியற்ற ஒரு நபராகத்தான் நான் பார்க்குறேன். ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் வந்து வேணும். இந்த மாதிரி இஷ்யூவை நீங்கள் ஹேண்டில் பண்ண தெரில, கண்டஸ்டன்ஸ் ஸ்பேஸ் கொடுக்கல, இப்போ கண்டஸ்டன்ஸுடைய வார்த்தையை மதிக்க மாட்டீங்க, கண்டஸ்டன்ஸை திருப்பி நீங்கள் திட்டுறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு இது கெட்ட வார்த்தை திட்டுனீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஹோஸ்ட்டுக்கு தகுதியான நபர் கிடையாது அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. உங்களுடைய கருத்துக்கு மீண்டும் சந்திப்போம்.